வணக்கம், நான் உங்க இருமதி பந்தலராஜா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரை பக்கத்துல இருக்க ராஜாக்கூர் அப்படின்ற கிராமத்துல தான் இருக்கோம். இந்த கிராமம் தான் நடிகர் சூரி, அதாவது பரோட்டா சூரி பிறந்த ஊரு. இன்னைக்கு நடிகர், காமெடி நடிகர் மட்டும் இல்லாம இன்னைக்கு ஹீரோ அப்படின்ற அடுத்த ஸ்டெப்புக்கு போறாரு. அவர் பிறந்த ஊர் தான் இந்த ராஜாக்கூர். அவரை பத்தின நிறைய தகவல்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா அவரை பத்தின தெரியாத தகவல்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை யார்கிட்ட கேட்டா தெரியும்? அவங்க அம்மாட்ட கேட்டா தானே தெரியும். அதனால அவர் வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒரு பெரிய பொண்ணு கல்யாணம் முடித்தோம்.
சரி.
அது பொண்ணு வாக்கு வந்த அன்னைக்கு எடுத்தோம் எல்லாருமே. இந்த குடும்பம் எங்கள் குடும்பம் தான் எல்லாருமே. அது அவங்க அப்பா, அவர் அவங்க அப்பா.
சரிங்க.
இந்த கடைசியில் இருக்கிறது சின்ன மையன், அதுக்கு அடுத்தது நாலாவது மையன்.
ம்.
அந்த ஊட புழுக்கலர் சட்டை கொடுக்கறதே மூத்த மையன். அதுக்கு அடுத்ததே தம்பி வந்துப்பா மதுரை சேர்ந்த ராஜாக்கூர்ல இருந்து வந்து இந்த படத்துக்கு போகணுன்றது மாதிரி ரொம்ப ஒரு கவர்ச்சியாக போயிடுச்சு. நாங்கள் பிள்ளைய காணாங்காம எங்களை சொல்லாமே ஓடி போனாப்புல.
சரிங்க.
நாங்கள் கொள்ள நாளாக பிள்ளை இருக்கடமே தெரியாமல் நாங்கள் தேடிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் தான் எங்களுக்கு வந்து ஒரு தகவல் இந்த மாதிரி சினிமா துறையில் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னார், கேள்விப்பட்டோம். அப்புறம் வந்து என் பிள்ளை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப கஷ்டம் இந்த சினிமா துறையில் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு நிலைமைக்கு என் பிள்ளை வந்து ஒரு நல்ல நிலைமையில வந்து நல்ல இடத்துல வந்து இருக்கிறாப்புல. நல்லா எல்லாரும் ஆசீர்வாதமும் எங்களுக்கு வேணும், என் பிள்ளைக்கு வேணும். 9வது படிக்கையிலே போயிடுச்சு. 15 வயசுலேயே சொல்லாமல் ஓடிடுச்சு. அப்புறம் போய் தேடி பிடிச்சி கூப்பிட்டு வந்தோம். கூட்டிகிட்டு வந்து திருப்பி போயிட்டாப்புல சொல்லாமையே. சொல்லாமல் போனது எங்களுக்கு தெரியாது. கடைசியில் என்னன்னா அந்த மாதிரி ஏற்கனவே அந்த மாதிரி சினிமா துறைக்கு போகிறேன்னு சொன்னாப்புல. வேணாம் நம்மளுக்கு அது வேணாம், நம்ம வேலையை பார்த்தா போதும்னு சொல்லிட்டு நாங்கள் வேணாம்னு சொல்லியிருந்தோம். எனக்கு சொன்னால் அம்மாவை விட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லாமே போயிடுச்சு. போய் பிள்ளைய காணாமல் இல்லை. கடைசியில் சென்னையில் இருக்குன்னே சொன்னாங்க. ஆனால் சென்னையில் எந்த இடத்துல இருக்குது எங்கன்றது எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்புறம் கொள்ள நாள் சென்று ஒரு 9 வருஷம் கண்டுதே நாங்களே பிள்ளைய கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்சி போயிட்டோம் நாங்கள் நிறைய. போனால் என் பிள்ளை படாத கஷ்டமெல்லாம் கிடையாது, பட்டுச்சு. ஏப்பா அப்படிலாம் கஷ்டப்படுற, நம்ம வீட்டுக்கு வாப்பா, இங்கே விட்டுவிட்டு இங்கே வந்து ஏப்பா தனி 6 பசங்க வந்து 6 பேர் சூரியோட பிறந்தவங்க. இது ரெண்டாவது மூத்த மகனோட அடுத்த மையன். ஏப்பா அவ்வளோ கஷ்டப்படுற, நீ வாப்பா நம்ம இடத்துக்குன்னு சொல்லி போய் அவங்க அப்பாவெல்லாம் கூப்பிடையில நான் அந்த சினிமா துறைக்கு வந்துட்டேன். ஆனால் இதில் நல்லா வந்தால் வருவேன் ஊருக்கு, இல்லைன்னு சொன்னால் உங்கள் பிள்ளைய நினைக்காதே, நான் உங்ககிட்டே என்னோடய வாழ்க்கையை ஓட்டிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சு. நீ நல்லா வந்தாலும் வரலாம், நல்லா இருந்தாலும் நீ வரலாம், நீ வந்துரு நாங்கள் கட்டாயம் கூப்பிட்டோம். முடியாதுன்னு முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டது. அதெல்லாம் சொன்னா நான் ரொம்ப தாங்க முடியாத சூழ்நிலைக்கு வந்துடுவேன். அப்படியெல்லாம் முடியாமலாம் இருந்தேன் நான். ஏதோ நல்லபடியாக வந்து எல்லாரும் ஆசிரத்தோட, எல்லாரும் ஒரு சந்தோஷத்தோட, எல்லாரோடைய இதுலையும் என் மையன் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து இன்னைக்கு வந்து எங்கே பார்த்தாலும் சின்ன பிள்ளை கூட சூரியன் தான் தெரியும் அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு. எல்லா காலேஜும் முடிச்சுட்டு வந்து கல்யாணம் பண்ணணும்னு கேட்டோம், முடியாதுன்றுச்சு. கட்டாயத்தை தான் கல்யாணமே பண்ணணும்னு சொல்லி பண்ணோம். பண்ணி வெண்ணிலா பிறந்த உடனே பேர் அந்த பேரே வச்சுட்டேன், வெண்ணிலாண்டே பேர் வச்சுட்டேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து என் மயன் படம் வந்து எதில் வந்தாலும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிவகார்த்தியும் தம்பியும் ரொம்ப ரொம்ப இருப்பாங்க. விஷால் வந்து நிறைய பேர் நடிகர்லாம் எனக்கு ஆனால் சொல்ல தெரியல, நிறைய பேர் என் மகனுக்கு ஒத்தாசை செஞ்சாங்க.
சரிங்க.
விஷால் வந்து நல்லா இருந்தாப்புல.
ப்ரொடியூசர், டேரக்டர், அவங்க பேர் தெரியாது. எல்லாருமே என் மேலே கொத்தாசை செஞ்சாங்க. ஆனால் சிவகார்த்தி வந்து என் வகுத்துல பிறக்காத மையம் ஒரு மையம். எல்லா பிள்ளையும் உழைக்குது, எந்த பிள்ளையும் உட்காரல. நைட்டு மூலம் தூக்கம் இல்லாமல் சூரியன் உழைக்கிறாப்புல. 5 மயனும் உழைக்கிறாங்க. 6 மயனுமே யாருமே உட்காந்து சாப்பிடலை. அவங்க சாப்பிட கூட நேரம் கிடைக்கல, தூங்க கூட நேரம் கிடைக்கல. ரொம்ப கஷ்டத்துல தான் எல்லாருமே கஷ்டப்பட்டு முன்னேறி வராங்க. அவ்வளவுதான். ஏறி ஒரு ஏதாவது ஒரு பணம் எப்படியே செய்கிறாங்க வைக்கிறாங்க, பணம் சம்பாதிச்சு பணம் அப்படி பார்க்கணும்னா என் பிள்ளைகிட்ட கிடையாது. நைட்டு போல தூக்கம்லாம் உழைக்கிறாங்க. உழைச்சி இன்னைக்கு இந்த அளவில் வந்துக்கிட்டு இருக்காங்க. 6 மயனுமே உழைப்பித்தேன். ஒரு மயனு கூட உட்காந்து சாப்பிட கூட உட்காந்து சாப்பிடணும்னு சோறு போடையில கூட ஃபோன் வந்துடும். அப்படியே கை கழுத்து எழுந்திரிச்சு போயிடுவாங்க.
எல்லா பிள்ளைகளுமே நல்ல பிள்ளைங்க, சொக்க தங்கங்க.
எல்லா பிள்ளையும் நல்லவங்க தான். சூரிய நல்லவங்க, அவங்களோட கூட பிறந்தவனும் நல்லவங்க, எல்லா பிள்ளையும் நல்லவங்க தான். அவங்களுக்கு பிடிக்காது கிடையாது.